Welcome to Women's Dream World. பொங்கலுக்கு எல்லாரும் சூப்பராக ட்ரெஸ் எடுத்திருப்பீங்க. அதுக்கு மேட்சாக அசசரிஸ் வாங்க நீங்கள் கடை கடையாக போய் பணத்தை தயவு செய்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Women's dream world சேனலை இப்போ தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பேங்கிள் எப்படி மேக் பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த பார்த்திங்கன்னா பேங்கிள் பேஸு. இந்த பேங்கிள் பேஸில் பார்த்திங்கன்னா சைட்ஸில் அரும்பரும்பாக இருக்க மாதிரி டிசைன் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நடுவில் ஹோல்ஸும் இருக்கும். இந்த மாதிரி அரும்பரும்பாக இருக்கிறது பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா நல்லா கிராண்ட் லுக் கொடுக்கும். இது நம்ம பேங்கிள் மேக் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். இது பார்த்திங்கன்னா பிளைன் பேஸு, இதுலேயுமே ஹோல்ஸ் இருக்கும். நான் ரெண்டு இது எதுக்காக காமிக்கிறேன்னா இந்த மாதிரி மாடலும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா கிராண்டாக இருக்குன்றதுக்காக காமிக்கிறேன். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பார்த்திங்கன்னா இதில் தான் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான பொருட்கள் தான். கிறிஸ்டல் வந்து நான் இன்றைக்கி கோல்டன் கலர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் ட்ரெஸ்ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கிறிஸ்டல்ஸ் வாங்கிக்கோங்க. அடுத்து ட்வைன் நூல், ஊசி. ஒரு பவுலில் கிறிஸ்டல்ஸை இந்த மாதிரி கொட்டி வச்சுக்கோங்க. ஊசியில் நூல் கோர்த்து எடுத்துக்கோங்க. நூல் வந்து சரியான அளவில் எடுக்காமல் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம கோர்க்கிறப்ப திடீர்னு பத்தலைன்னா மறுபடியும் கோர்க்க முடியாது, அதனால் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வளையல் பேஸில் இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்குது இல்லைங்களா, இந்த ஹோல்ஸில் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். கவனமாக பாருங்கள். ஊசியில் கீழேருந்து மேலே குத்துறேன். மாற்றி குத்துனிங்கன்னா கிறிஸ்டலை கோர்க்க முடியாது, அதுக்காக தான் கவனமாக பார்க்க சொல்கிறேன். கீழேருந்து மேலே எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த முடிச்சு போடாமல் இருக்கிறதுனால இது வந்து எடுத்துகிட்டு வந்துடும் இல்லையா, அதனால இந்த மாதிரி ஒரு டியூபோ இல்லை ஒரு குச்சியோ எடுத்து இந்த மாதிரி பூ கட்டுற மாதிரி கட்டிக்கோங்க. ஒரு ரெண்டு தடவை நாட் போடுறப்ப நமக்கு கோர்க்கிற கிறிஸ்டல் வந்து வெளியே வராது. இதை நம்ம கடைசி அவுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வராது. இதில் நம்ம கிறிஸ்டல்ஸ் கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு என்ன டிசைன்ஸ் வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் கிறிஸ்டல்ஸ் மட்டும் வச்சு போட்டு காமிக்கிறேன். வீடியோவோட கடைசியில் இன்னொரு வகையான பேங்கிள் நான் காமிக்கிறேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ இந்த வளையலோட சுற்றளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கிறிஸ்டல்ஸ் எல்லாத்தையுமே கோர்த்தாச்சு. நல்லா டைட்டாக வச்சு பண்ணி பார்த்தீங்கன்னா நூல் கேப் வந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு கிறிஸ்டல் ஜாயின் பண்ணிக்கோங்க.
நம்ம அடியில் கட்டி வச்சுருந்த அந்த கோல்டன் டியூபை எடுத்துருங்க. எடுத்துட்டு நம்ம எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணோமோ அதே இடத்துல மறுபடியும் குத்திக்கோங்க. நல்லா டைட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து டைட் பண்ணுறப்ப கொஞ்சம் வெடப்பாக இருந்ததுன்னா ஒரு பீடை எடுத்துருங்க. கொஞ்சம் லூஸாக இருந்ததுன்னா ஒரு பீடை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இப்போவே என்ன மாதிரி பண்ணணுமோ அதை கரெக்டாக நீங்கள் பார்த்து பண்ணிக்கோங்க. நம்ம முடிச்சு போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பண்ண முடியாது, அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ நாட் போட்டுக்கோங்க. நல்லா க்ரிப்பாக நாட் போடுங்க, லூஸ் ஆகாமல். இப்போ நாட் போட்டதுக்கப்புறம் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இதில் ஹோல்ஸ் நிறைய இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ நம்ம முடிச்சு போட்டதுக்கு பக்கத்தில் இருக்க ஹோலில் விட்டு எடுக்க போகிறோம். விட்டு மேலே எடுத்துட்டு கிறிஸ்டல்ஸ்க்கு நடுவில் கொடுத்து மறுபடியும் அதே ஹோல்லையே விட்டு எடுக்கிறோம். அப்போ என்ன ஆகும்னா மேலே இருக்க கிறிஸ்டலை வந்து லாக் பண்ண மாதிரி ஆகும். கவனமாக பாருங்கள். இப்போ பக்கத்தில் இருக்க ஹோலில் விடுறேன். விட்டுட்டு மேலே கிறிஸ்டலை லாக் பண்ணிவிட்டு அதே ஹோல்குள்ளேயே மறுபடியும் விட்டு எடுக்கிறேன். இந்த மாதிரி இதில் எல்லா ஹோல்ஸ்லேயும் தச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணோமோ அந்த இடத்துக்கு கடைசி வந்தாச்சு. மறுபடியும் அதே மாதிரி ஃபினிஷ் பண்ணிவிட்டு இதையுமே நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுக்கோங்க. நூலாக இருக்குன்னு சொல்லி பார்க்காதீங்க, இது வந்து உள்பகுதியில் தான் இருக்கும், வெளியே உங்களுக்கு கண்டிப்பாக தெரியாதுங்க. இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா சூப்பரான பேங்கிள் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கோல்டு கூட தோத்துரும் அந்த அளவுக்கு நல்லா எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு பாருங்கள். சில்க் த்ரெட்க்கு நடுவில் போட்டுட்டு இந்த மாதிரி பேங்கிள் அவுட்டர் லைனில் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி பேங்கிள்ஸ் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு போட்டு போகலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம், இல்லை நீங்கள் சேல் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஒன்லி கிறிஸ்டல்ஸ் மட்டும் வச்சு பேங்கிள்ஸ் ரெடி பண்ணி காமிச்சேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சக்ரி, கோல்டு பால், சக்ரி, அடுத்து கிறிஸ்டல், இந்த மாதிரி ஆல்டர் ஆல்டர்னேஷனில் நான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி இதை எப்படி பேங்கிளில் வச்சா எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதில் யூஸ் பண்ண திங்ஸு இதுதான், சக்ரியும் கோல்டன் பாலும். இதை நான் தனித்தனியாக எடுத்து இதில் நான் கோர்த்துருக்கேன். இப்போ இந்த பிளைன் பேஸ் மேலே நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஜஸ்ட் ஒரு ஐடியாக்காக தான் நான் காமிக்கிறேன். இது மாதிரி நீங்கள் உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு என்ன மாதிரி தோணுதோ நீங்கள் அது மாதிரி பேங்கிள்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சிம்பிள், அதாவது கொஞ்சம் கேப் அதிகமாக இருக்க மாதிரி இந்த பேங்கிள் இருக்கும்.
பார்த்திங்கன்னா சூப்பரான பேங்கிள் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த தீ இந்த பொங்கலுக்கு இந்த மாதிரி உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நீங்களே சூப்பராக பேங்கிள் மேக் பண்ணி கலக்குங்க. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக புதுசாக அழகாக ட்ரெண்டியாக சூப்பராக ஒரு விஷயம் மேக் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். உங்கள் கனவுகள் நனவாகட்டும். மேலும் பல சுவாரஸ்யமான புதுமையான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி.